சிறுபான்மையினரின் வாக்குகளை பெறுவதற்காக திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக இரட்டை வேஷம் போடுவதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பரங்குன்றத்தில் முருகன் வழிபாட்டு நூற்றாண்டுகளாக இருந்து வருவதாக கூறினார். இதை திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட வானதி சீனிவாசன், அதன் புனித தன்மையை சீர்குலைக்க சிலர் முயற்சிப்பதாக விமர்சனம் செய்தார். சிலர் திட்டமிட்டே மோதலை உருவாக்க நினைப்பதாகவும், மேலும் சிறுபான்மையினரின் வாக்குகளை பெற திமுகவினர் இந்த விவகாரத்தில் இரட்டை வேடம் போடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
ஆணை வாங்கி ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய சூழலில் தான் தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அன்றாடம் கொலை கொள்ளை, எப்படி வந்து அவங்க குறிப்பாக திமுகவை சார்ந்தவங்க எவ்வளவு தூரம் கிரிமினல் செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத நீங்களே ஊடகத்துல காட்டிட்டு இருக்கீங்க. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது முழுவதுமாக சீர்கெட்டு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளுக்கு கூட நீதிமன்றம் சென்றுதான் அதை அமல்படுத்த முடியும் என்கின்ற சூழலில் இன்று எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள்.